வணக்கம் நண்பர்களே, நான் Dr Loganathan Bhavani இலிருந்து டாக்டர்ஸ் தமிழுக்காக. கடந்த சில நாட்களாக வலைத்தளங்களில், எஸ்பெஷலி எக்ஸ் ட்விட்டர் வலைத்தளத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷன் ஓடிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, ஸ்ரீதர் வேம்பு அப்படிங்கிற ஒரு பெரும் தொழிலதிபர், அவர் வந்து ஒரு பரபரப்பான ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் வெறுங்காலோடு நடக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதன் மூலமாக பல வியாதிகளும் ஈவன் மனநலம் உடல்நலம் சார்ந்த பல விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதனால் நீங்கள் வந்து எப்பவுமே வெறுங்காலோடு நடங்க, தெருக்களிலும் வீடுகளிலும் எல்லா பக்கமும் வெறுங்காலோடு இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை ஒன்று போட்டிருக்காரு. அதற்கு பல மருத்துவர்கள் வந்து எதிர்வினை ஆற்றிட்டு இருக்காங்க, அப்படி போகிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம வெறுங்கால் நடக்கும்போது பூமியில் இருக்கக்கூடிய மின்சக்தி வந்து நம்ம உடம்புக்குள்ளே பாயறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நர்வஸ் சிஸ்டம் வந்து மற்ற எல்லா சிஸ்டமும் அந்த மின்சாரத்தின் மூலமாக பலனடையுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி வந்து சில ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு அதை அவர் வந்து வெறுங்காலோடு நடக்கிறத ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது வந்து எந்த ஒரு மருத்துவ புத்தகத்திலையுமே மருத்துவ ஆராய்ச்சியிலுமே உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்படாத ஒன்று அப்படிங்கிறதா வந்து டாக்டர்களுடைய வாதம்.
Erode கதிர் சார் வந்து இது சம்மந்தமாக நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க, உண்மை என்ன அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு தகவல் அனுப்பியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து காலில் நடக்கிறது வந்து நல்லது தான் அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. காலில் நம்ம வெறும் கால் நடக்கும் பொழுது காலில் பல பகுதிகளில் வந்து அழுத்தம் உண்டாகிறது. அந்த அழுத்தம் வந்து நம்ம பேலன்சிங்க்கும் ரத்த ஓட்டம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் நரம்புகள் இங்கிருந்து கீழேருந்து மேலே வந்து அதனோட உணர்ச்சிகள் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் மூளைக்கு அந்த இம்பல்சஸ் போகிறதுனால நம்முடைய சென்சேஷன், அதை விட ரத்த ஓட்டம் எல்லாம் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும், நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மையான விஷயம் தான். அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஈவன் குழந்தைகள் வந்து நடந்து பழகும்போது அவங்களுடைய பேலன்சிங்லேருந்து மூளை டெவலப்மெண்ட் வந்து எல்லாமே நல்லா, அதாவது டெவலப்மெண்டல் திங் அப்படிங்கிறது வந்து நம்ம நடக்கிறதுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வெறுங்கால் நடப்பது வந்து பல விஷயங்கள் நல்லதுதான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் தெருக்களிலும் மற்ற இடங்களிலும் வெறுங்காலோடு நடக்கிறது நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் நம்ம ஊர் தெருக்கள் வந்து அவ்வளோ சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, சுகாதாரமான முறையில் இல்லாத தெருக்கள் நீங்கள் நடக்கும் பொழுது, சுத்தம் சுகாதாரம் இல்லாத ஒரு தெருக்கள் முறையில் நடக்கும் பொழுது, அந்த தெருவில் ஏற்கனவே வந்து சில பேர் 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் போயிருப்பாங்க. அதே போல் சில நாய்கள், மாடுகள், மற்ற அனிமல்ஸோட அதனுடைய எச்சங்கள் அதில் கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து எச்சில் துப்பியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பாடி ஃப்ளூயிட்ஸும் ஹியூமன் அனிமல் கழிவுகளும் நிறைந்த ஒரு தெருக்கள் வழியே நீங்கள் வந்து வெறும் காலோடு நடந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அதிலிருந்து வரக்கூடிய சில புழுக்களோட முட்டைகளும் புழுக்களுடைய லார்வாக்களும் உங்கள் காலில் நுழைந்து அதன் மூலமாக பல குடல் புழுக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது விஷயம் என்னென்னா, ரோட்டில் இருக்கக்கூடிய கல், மண், முள், பல விஷயங்கள் வந்து உங்கள் கண்ணாடி, இப்போல்லாம் நிறைய டாஸ்மாக் குடிச்சிட்டு ரோட்டில் எல்லா விதமான பாட்டிலும் உடச்சி போட்டிருக்காங்க. அந்த கண்ணாடிகள்லாம் கிழிச்சது அப்படின்னா உங்கள் காலில் வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் புண்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது.
அப்புறம் இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் வந்து சமுதாயத்தில் வந்து 10லேருந்து 15% மக்கள் வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வந்து காலில் வந்து உணர்ச்சிகள் கம்மியாக இருக்குது. ஸோ உணர்ச்சி கம்மியான காலோடு இருக்கிறவங்க வெறுங்காலோடு நடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த காலில் புண்கள் எல்லாம் ஆகி அந்த புண்கள் ஆறாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து வெறுங்காலோடு நீங்கள் நடக்கிறது வந்து எந்த டாக்டருமே அட்வைஸ் பண்ணவே மாட்டாங்க. செருப்பு போட்டுக்கொண்டு நடக்கிறது தான் எல்லா விதத்திலும் நல்லது. இப்போ வந்து என்னென்னா, செப்பல் போட்டால் அந்த காலுக்கு அந்த நார்மலான வெறுங்கால் நடக்கக்கூடிய அளவுக்கு அழுத்தம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் செருப்பு போட்டு நடந்தாலும் வெறுங்காலம் நடந்தாலும் அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஈவன் குதிகாலுக்கோ விரல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அழுத்தமோ ஈவன் காலோட வெளிப்பகுதியில் வரக்கூடிய அழுத்தமோ ஆல்மோஸ்ட் அதே அளவு தான் இருக்கும். ஸோ அதனால் செப்பல் போட்டுட்டு நடக்கலைன்னா நமக்கு வந்து கால் முழு அழுத்தம் வரும். செப்பல் போட்டு நடந்தால் அந்த அழுத்தம் முழுசுமே போயிடும். அப்படிங்கிறது வந்து ரெண்டு கேட்டகரி நம்ம பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் செப்பல் போட்டுக்கொண்டு நடந்தாலும் கூட ஒரு 75% அழுத்தம் வந்து உங்களுடைய ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்தே தான் தீரும். அதனால் செப்பல் போடாமல் நடப்பதில் பெரிய அளவு அட்வான்டேஜஸ் கிடையாது. கதிர் சார் கிட்ட இருந்த ஒரு முக்கியமான விஷயமா, நீங்கள் மலை ஏறுறீங்க, ஒரு கோயில் மலை, ஊராட்சி கோட்டை மாதிரியான ஒரு மலை, பழனி மலை மாதிரி ஒரு மலைக்கு ஏறும் பொழுது வெறுங்கால் நடப்பது நல்லதா அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் மலை ஏறக்கூடிய அந்த தடம், அந்த பாதை வந்து சுத்தமானதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெறுங்காலோட ஏறல, எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே கிடையாது. அதுலேயுமே கூட ரொம்ப நேரம் நீங்கள் வெறுங்காலோடு நடக்கும் பொழுது முழு ப்ரெஷர் வரும் பொழுது கால் வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அல்லது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து நடக்கும் பொழுது ஈவன் அதில் வந்து அதிகப்படியான அழுத்தம் அங்கே போகிறதுனால இந்த கால்களுக்கு வலியும் அல்லது அந்த ஜாயின்ஸில் இருக்கிற ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்கும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னுடைய பர்சனலான சஜஷன் இந்த விஷயத்தில் என்ன அப்படின்னா, நீங்கள் செப்பலோ அல்லது ஷூவோ போட்டுக்கொண்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுடைய நார்மலான ஜாயின்ட்ஸ் நல்லபடியாக அழுத்தங்கள் அதிகமாக இல்லாமல் இருப்பதற்கு உபயோகமாக இருக்கும். ரெண்டாவது, குடல் புழுக்கள் மாதிரியான வியாதியிலிருந்து உங்களை பாதுகாக்கும். இன்ஜுரி ஆகுவதிலிருந்து, காயங்கள் ஆவதிலிருந்து உங்கள் பாதங்களை பாதுகாக்கும். அதனால் நீங்கள் ஆல்வேஸ் ஒரு செப்பல் அல்லது ஒரு ஷூவோ நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெறுங்காலோடு நடப்பது வந்து வீட்டுக்குள்ளே நடக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுத்தமான தடங்களில், ஒரு கடற்கரையில் நீங்கள் நடக்கிறீங்க, கோயிலுக்குள்ளே நடக்கிறீங்க, இன்னும் சுத்தமான இடங்கள் வெறுங்காலில் நடப்பதில் எந்த தவறும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயம் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.